இருக்க இருக்க தான் எனக்கு அவரோட சிந்தனைலாம் வண்டியில் உட்காந்துக்கினே அவரை நினச்சாலுமே நான் அழுவேன் சார். நிறைய படம் இருக்குது. அவர் படம்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும் எனக்கு. ஏன்னா தேட்டரில் போட மாட்டாங்கன்னு அதே எனக்கு ஒரு பெரிய கவலை சார்.
ம்.
இவரை பற்றி பேசணுன்னாக்கா இன்றைக்கெல்லாம் கூட பேசலாம்.
பேசலாம். ஆமா.
ஏன்னா அந்த அளவில்
நமது தேவையே பிறருடைய நன்மைதான். மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
இருக்கீங்க?
40 வருஷமாக.
எந்த படத்துல நீங்க
நான் MGR ரசிகராக மாறினது வந்து கலையரசி.
இன்னைக்கு வரைக்கும் MGR படம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க?
ஆமாம், அவர் படம் பார்க்காத நான் இருக்க மாட்டேன்.
காரணம்
அது எந்த படமும் ரொம்பலாம் பார்க்க மாட்டேன். எனக்கு தலைவர் தான்,
MGRக்கு அப்புறம்
அவங்களாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு ஒரே தெய்வம் இவர் தான்.
MGR தான். அதான் நீங்க சொன்னீங்க சம்பாதிக்கிறீங்க, இத்தனை இவ்வளோ செலவு பண்ணி வீட்டில் அவரோட தலைவரோட படம் வரைஞ்சே ஆகணுமா? என்ன காரணம்?
எனக்கு அவர் மேலே ரொம்ப உயிருங்க. ரொம்ப அவர் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு அவர் அந்த மாதிரி ஏழைங்களுக்குன்னு ரொம்ப உழைச்சி வருங்க அவர்.
MGR படத்தில் நடிச்சா நடிச்சா விட்டுங்க, இல்லை உங்க தொழிலே இதுதானா?
என் தொழில் இதுதான்.
இதுதான்.
இருந்தாலும் எனக்கு அவருடைய படம் வண்டியில் இல்லைனாக்கா எனக்கு அந்த வண்டியே எனக்கு ஓட்ட பிடிக்காது. கொஞ்சம் ஏதாவது ஒன்று ஆனா கூட நான் உடனே அவரை மாற்றிடுவேன்.
கட் பண்ணி விட்டுருவாங்க, எதனா பண்ணுவாங்க. நீங்கள் வந்து 3000 4000 5000 செலவு பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டிருக்கீங்க. ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க MGR படத்துக்கு?
எனக்கு அவரு தேவைங்க, எனக்கு அவர் தெய்வங்க அவர். அதனால நான் வச்சிருக்கிறேன். பேப்பர்லாம் வந்து அது அப்போதைக்கு அப்படியே போயிடும். இது வந்து மரியாதை. இது தலைவருக்கு பிடிச்சது வந்து மக்களுக்கு தான். ஏழைகளுக்குனே பிறந்தவருங்க அவரு. அவருக்கு இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும்
இப்போ நீங்கள் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறீங்களா?
ஆ, எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது சார்.
நீங்கள் அதெல்லாம் சிகரெட்டு தண்ணி
அதெல்லாம் எந்த பழக்கமும் கிடையாது.
தலைவர் வழியில தான் இருக்கிறீங்க ஃபுல்லாக.
ஆமாம்,
ஓகே. இன்னும் இப்போ தலைவர் படங்கள்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ படங்கள் பார்த்துருப்பீங்க?
இன்னும் படம் வந்ததுன்னா அவர் படம் தவிர்த்து நான் வேறு எந்த படமும் எனக்கு பார்க்க பிடிக்கல. அவர் முகத்தை தான் பார்த்துக்கினே இருக்கணும் போல இருக்குது.
எவ்வளோ படம் பார்த்துருப்பீங்க தலைவர் படம் அப்படின்னா?
150 படம் பார்த்துட்டேன்.
150 படம் பார்த்துருப்பீங்க.
அவர் நடித்த படம் எல்லாமே பார்த்துட்டேன்.
அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னா என்னன்னு சொல்லுவீங்க?
எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச படம்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவு அவரோட படம் ரொம்ப ஆவேசமாக பார்ப்பேன். ஒரு படத்தை வந்து 10 தடவை பார்ப்பேன். ஏன்னா இப்போ யாரும் போட மாட்டுறாங்க ஒரு படத்தை.
இல்லை, அவர் படங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஓடின படம் 1001 அதிகமாக படங்கள்.
1001 படகோட்டி, தாய் இல்லாமல் நான் இல்லை, இது தாயை காட்டு, அப்புறம் அடிமை பெண், ஐயோ சொல்லவே முடியாது. அந்த அளவு கருத்தாக இருக்கும்.
நீங்கள் எப்போ அது சொன்ன பாட்டில் இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், தலைவர் பாட்டு, பசங்களுக்கு தான் ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? என்ன பாட்டு சொல்லுவீங்க தலைவர் பாட்டு?
தலைவர் பாட்டுலாம் அது எவ்வளோ பாட்டு இருக்குது. அதை நான் என்ன பாட்டு சொல்கிறது? கொள்கை பாடல்கள் இருக்குது, கருத்து பாடல்கள் இருக்குது, காதல் பாடல்கள் இருக்குது,
இல்லை, அவர் மக்கள் விஷயம் சொல்லியிருக்காரு
நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எனக்கு வந்து இப்போ நாங்கள்லாம் அந்த கொடுக்கப்பட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். சாக்கடை தண்ணியில் ஏன் கேட்குறீங்க, அவர் அந்த இதை வேஷ்டி மடிச்சு கட்டிக்கின்னு அந்த சேத்துல நடந்து வந்து எங்களெல்லாம் பார்த்தாருங்க.
MGR.
MGR பார்த்து எங்களுக்கு சாப்பாடு எல்லாத்தையும் அனுபவிச்சோம். அவர் வந்து பார்த்ததுனால தான் அவ்வளோ மக்களுங்க அங்கே இருக்கிறாங்க. இல்லைன்னா எவ்வளோ பேர் போயிட்டு இருப்பாங்க.
அது எந்த காலகட்டம் அவர் வந்தது?
எனக்கு 70 ஆகுது.
இல்லை, இப்போ அப்போ என் தலைவர் பார்க்க
அப்போ எனக்கு வயசு வந்து ஒரு 10 இருக்கும்.
தலைவரை நேரில் பார்த்துட்டீங்க.
நேரடியாக பார்த்தா எங்கள் அப்பா வந்து ராமாவரம் தோட்டத்தில் வேலை செஞ்சுருந்தார்.
அவர் தலைவர் வீட்டில் வேலை செய்கிறாரா?
அந்த தோட்டத்தில் வேலை செய்வார்.
ஆ
என்ன அப்போ தூக்கி தூக்கி காட்டுவார்.
ஆ
ஏய், தலைவர் வர்றாரு போடுறார், தலைவர் வர்றாரு போடுறாரு.
ஆ ஆ.
அந்த அளவில் எனக்கு
என்னைக்குன்னா தலைவர் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்காரா?
அந்த ஒரு பாக்கியம் தான் சார் எனக்கு கிடைக்கல. ஒரே ஒரு தடவை கை கொடுத்துருக்குறேன் சின்ன பையனாக இருக்கும்போது.
ஆ.
இப்போ வந்து பார்த்துருந்தேனாக்கா அவருக்கு நான் வேறு மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன் நான். அப்போ எனக்கு அந்த அளவில் இல்லை.
இல்லை, அவர் வாழ்ந்த இடத்துல நீங்க இருந்து ஓடி ஆடி விளையாடி இருக்கீங்க.
அது எங்கள் அப்பா வந்து என்னை குழந்தையில இட்டு அந்த ராமாவரம் தோட்டத்தில் விட்டுருவார்.
ஆ
அப்போ எனக்கு அந்த அளவு எனக்கு விவரம் தெரியாது.
ஆ.
அப்படியே விளையாடின்னு இருப்பேன். அப்புறம் தூக்கின்னு வந்துடுவார்.
ஓ. அவரும் தலைவர் ரசிகர் தானா?
ஐயோ, எங்கள் அம்மாலாம் வந்து அவரை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாது, அவ்வளோ வெறித்தனமாக இருப்பாங்க.
ஆ.
வீட்டுல தலைவர் படத்தை வரி சொன்னதே அம்மா தான் அப்படின்னீங்க.
ஆமாம், டெய்லியும் அவருக்கு வந்து ஊத வச்சு கற்பூரம் அதெல்லாம் ஏற்றாத இருக்க மாட்டாங்க எங்கள் அம்மா.
ஆ ஆ
கல்யாணம் ஆகி முத முத என் ஒய்ஃபை வந்து இட்டுன்னு போண்டு வந்து படகோட்டி அடிமை பயணம்.
ஆ
என் ஒய்ஃப் வந்து இந்த அடிமை பயணம் கிட்டத்தட்ட விடும் ஒரு 15 தடவை பார்த்துருப்பேன். நான் இல்லாத போதே அவங்க தங்கச்சியெல்லாம் இட்டுக்கின்னு அந்த படத்தை அவ்வளோ இதுவாக பார்ப்பாங்க. நானே எப்படியும் 10-15 படம் இட்டுன்னு போயிருக்கிறேன். ஆமாம்,
இப்போ வந்து தலைவர் சமாதிக்கிட்ட போய் எப்பயாவது பார்த்து ரிச்சாவை உட்காந்து அழுவோம்.
அவரோட நான் வந்து முன்னன்னா வாரம் வாரம் போயிட்டு கற்பூரம் அந்த இது வேணாம் உள்ளே அலோடு பண்ண மாட்டாங்க. அதனால் அந்த வாசல்லையே கற்பூரத்தில் ஏற்றிட்டு அந்த பன்னீர் அதெல்லாம் தெளிச்சிட்டு தான் வருவேன். இப்போ யாரையும் அலோடு பண்ண மாட்டாங்க.
ஏன் உள்ள போய் பார்க்க முடியலையா?
புண்ணிக்கல முடியுதால நான் டே வாரம் வாரம் போயிட்டு வந்துடுவேன்னு. என்ன ஒன்று, மாதத்தில் ஒரு தடவை அங்கே போயிடுவேன்.
ஞாபகம் வரத்துக்கு.
திருநெல்லூரில் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, MGRக்குனே கட்டுற கோயில் அது.
ஆ
அங்கே போய் ஒரு நாள் ஃபுல்லாக டைம் உட்காந்துட்டு தலைவரை பார்த்துட்டு அப்படியே பேசிட்டு வருவேன்.
ஆ
என் மனசுக்குள்ளேயே அவரை பார்த்து அந்த சிலையை பார்த்து பேசுவேன். நீ எல்லாம் இருந்தீங்கன்னா நாங்கள்லாம் இந்த அளவில் இருக்க வேண்டிய வேலையே கிடையாது, நாங்கள்லாம் எங்கேயோ போயிட்டுருப்போம். இப்போ இன்னைக்கு தலைவர் இருந்தாருன்னா நான் இந்த அளவில் லெவலில் இருக்க மாட்டேன்,
நாடே அப்படி இருக்காது.
வேற மாதிரி ஆகிடும் சார்.
இல்லை, இன்னைக்கு நிறைய பேர்
அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அவரை மாதிரிலாம் பிறக்கவும் முடியாது, அவரை மாதிரி இருக்கவும் முடியாது, அவரை மாதிரி செய்யவும் முடியாது.
அவர் அள்ளி அள்ளி கொடுத்த வரல, இன்னைக்கு 50 100 கொடுத்துட்டு
ஏன்னாக்கா அவர் ஒரு நேரத்தில் ஒரு வேளை சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டவருங்க. அதனால தான் அவருக்கு அந்த உணர்வு தெரியுது. ஏழைங்களுக்கு நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி ஏழைங்க கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்காக முதல்ல சத்து உணவு வர வச்சார்
படிக்கிற பசங்க எல்லாம்
படிக்கிற பசங்களுக்கு. பேசிக்கிட்டுக்கே இது இல்லை. அந்த அளவில் ரொம்ப அந்த MGR காப்பாற்றினா பாருங்க, அதுவே ஒரு பெரிய விஷயம். அன்னை சத்யா அவங்களெல்லாம் எனக்கு தேவையில்லை சார். எனக்குன்னு ஒரு தெய்வம் இவர் தான் சார்.
MGR
இப்போ புது படம்லாம் வந்தால் கூட நான் அதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். படம் பார்த்து 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு இவர் படம் போட்டால் எந்த தேட்டரில் போட்டாலும் நான் தேடி போவேன், பார்க்காத இருக்க மாட்டேன். ஒரு ஷோ உட்காந்தா அப்படியே மறு ஷோ உட்காருவேன். அந்த மாதிரி நான் வெறி உள்ளவேன் நான்.
இப்போ தலை என்ன செஞ்சு தலைவர் வழியில யாருக்காக?
நான் என்கிட்ட வரவங்க வீட்டுக்கு நான் என்னால் முடிஞ்சதை சாப்பாடு, ஒரு டீயோ ஏதோ என்னால் முடிஞ்சதாக செய்வேன் நான். ஏன்னா கெட்ட பழக்கத்துக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் நான் என் கூட பழகுறவங்கள யாரையும் எட்டும் போக மாட்டேன். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும், ஏன்னா இதுமாரி இருக்கிற ஏதோ ஒரு வேலை கீலைக்கு போய் ஏதோ ஒரு 4 நாள் சம்பாதிச்சுனா வீட்டுக்கு போய் தாய் தப்பனை பார்த்தாருமே அது போதும் அதுதான் சொல்லுவேன். எந்த கெட்ட பழக்கமும் நம்மளுக்கு அந்த இதெல்லாம் கிடையாது.
இல்லை, இன்னைக்கு MGR
அது எனக்கு வெறி தானே சார். அது இது கம்மி சார். இது முதல் ஒரு வண்டி ஒன்று வச்சுருந்தேன், அதில் ஏகப்பட்ட படம் இருக்கும். அந்த வண்டி இதாகி போச்சு. அதனால் ரெண்டாவது இந்த வண்டி செகண்ட் ஹேண்டில் எடுத்தேன். அதுவும் இது வாடகை வண்டி தான், என் சொந்த வண்டி கிடையாது. வாடகை வண்டி ஒரு நாளைக்கு 100 ரூபா வாடகை.
இல்லை, இவ்வளோ நீங்க கஷ்டப்பட்டும் நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா உங்களுக்கு யாரும் உதவி செய்ய வந்தா கூட வேண்டாம், நானே உழைச்சி சம்பாதிக்கிறேன் அப்படின்றீங்க.
ஆமாம் சார், யார் செய்கிறாங்க? தலைவன் மட்டும்தான் செய்வார். இப்போ இருக்கிறவங்களும் யாரும் செய்ய மாட்டாங்க. செய்யாத பேர் எடுத்துக்கிறாங்க. இவர் அப்படி கிடையாது. செய்யலைனாலும் சரி செஞ்சாலும் சரி அவரோட பேர் MG Ramachandran. எப்பவுமே அந்த பேர் மறையவே மறையாது.
அது இன்னைக்கு இருக்கிறனால வந்து உங்களை எடுத்துக்கிட்டீங்க.
ஆமாம், போல காலையில் வண்டி எடுத்துனா இப்போ நேரம் அங்கே போனேனாக்கா அவருக்கு ஒரு மெயின் ஊரை வச்சு தான் கொளுத்துவேன், ஒரு கற்பூரம் கொளுத்துவேன். இது வண்டி இல்லைன்னா இது ஒன்று ஒடிஞ்சாலுமே எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அது உடனே மாற்றணும், உடனே வேற முகம் ஓட்டிடுவேன். ஆமாம், வண்டியில் அவர் எப்பவுமே இருக்கணும்.
அவர் பார்த்துக்கிட்டே அவரோட தான் நீங்க பயணிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம்,
என்ன படங்கள் அப்படின்றது இப்போ நீங்க டிவிலலாம் பாக்குறது இருக்குங்களா? MGR படங்கள் பார்ப்பீங்களா டிவிலலாம்?
கண்டிப்பாக பார்ப்பேன் சார். என் பொண்ணே போட்டு விட்ருவா, அப்பா இன்னைக்கு 10 மணிக்கு உலகம் சுற்றி வாலிபன் போடுறாங்கப்பா அப்படின்னு.
தலைவர் படம்
நான் இருக்கிற வேலையை விட்டுட்டு அந்த படத்தை பார்ப்பேன். உட்காந்து பார்த்துட்டு தான் மறு வேலை.
எத்தனையோ தடவை பார்த்தாச்சு. அப்படி இருந்தா
இருந்தாலும் அதெல்லாம் சொல்ல முடியாது.
அதெல்லாம் காலத்தால் அழிக்க முடியாத படம்.
இதெல்லாம்
அவர் நடிச்சதெல்லாம் பார்த்து தான் பேசும்.
அவர் படம்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும்.
அவர் முகத்தை பார்க்கறதுக்காக படத்தை பார்க்குறேன்.
ஆமாம், அவர் படம் நடிச்சுட்டு பாட்டு பாடுனா காலத்தால் அழிக்க முடியாது.
ஆமாம்,
இங்க உங்களை என்னென்ன கூப்பிடுறாங்க? MGR கூப்பிடுறாங்களா? MGR கட்சி கூப்பிடுறாங்க? உங்களுக்கு எதனால பட்ட பேர் வச்சிருப்பாங்களா? MGR MGR.
அதாவது நம்ம வீட்டாண்ட இருக்கிறவங்களாம் MGR வேற இருப்பாங்க அப்படின்னுவாங்க. இங்கெல்லாம் வந்து ரசிகர் பக்கா MGR ரசிகர் பயங்கரமான ஒருவர் அப்படின்னு சொல்லுவாங்க. கவலைப்படுறேன் சார். இப்போ அவர் படம் எங்கேயுமே போட மாட்டுறாங்க, எங்கேயுமே போஸ்டர் கூட ரொம்ப ஒட்ட மாட்டுறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது எனக்கு.
நாங்கள் அது டைம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் எவன்
கருத்துள்ள படங்கள் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஆபாசம் இல்லாத ஒரே தலைவர்னா MGR தான்.
MG Ramachandran தான்.
நீங்க அதனாலதான் நீங்க MGRக்கு உள்ள மக்கள்
ஆமாம் சார், எனக்கெல்லாம் ரொம்ப வெறித்தனமாக, இன்னமும் வெறித்தனமாக தான் சார் இருக்கிறேன். இப்போ கூட எனக்கு தலைவர் படத்தை ஏதாவது ஒரு தேட்டரில் போட்டாங்கன்னு வச்சுங்க, வண்டிக்கு போக மாட்டேன், நேராக அந்த படத்துக்கு தான் போவேன். ஆமாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். அப்படியே ஒரு சவாரி அந்த படம் பார்த்துட்டு வந்துட்டு திருப்பி எனக்கு அந்த ஏரியாவில் சவாரி கிடச்சிருந்ததுனாக்கா திருப்பி அந்த ஷோவை உட்காருவேன், அடுத்த ஷோவில் உட்காந்துருவேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வங்க அவர். தெய்வம் தாங்க அவர்.
நீங்க அவர் வந்து சாமி கடவுளாக தான் பாக்குறீங்க.
ஆமாங்க, இதெல்லாம் மறக்கவே முடியாது சார்.
ஓடிச்சுல எத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு, எத்தனை வருஷங்கள் ஓடிச்சு, இன்னும்
ஓடிச்சு என்ன பண்ண முடியும்? மறக்கிற மாதிரி அழுகிறாரு அவர்.
எல்லாருக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு.
மனசுல எப்பவுமே வாழ்ந்துட்டு தான் சார் இருக்கிறாரு.
இருந்தா
ஒரு பிள்ளை என்ன பண்றது, நம்ம தான் பிள்ளைகள்.
இல்ல, அவர் அன்னைக்கு சும்மா பாடுனாலும் அது இன்னைக்கு நிஜமா இருக்கு.
நிஜமாயிடுச்சு அது. அவருக்கு ஒரு ஒரு பாட்டு அவ்வளோ கருத்து தான் சார். அது கருத்து மாதிரி எவ்வளோ அமைஞ்சிது பார்த்தீங்களா? யாருக்காவது அமைய மாறுது? அமையவே அமையாது. அவருக்கு மட்டும்தான் அமையுது. ஏன்னா அந்த அளவில் இருக்கிறார் அவரு.